நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, பிட்டுக்கு மண் சுமந்த லீலை. வானளவில் பெருகி வரும் வைகை ஆற்று வெள்ளம் கரையை உடைத்து கொண்டு மதுரையை அழிக்கும் அபாயம் ஏற்பட்டதால் பாண்டிய மன்னன் அமைச்சர்களை கலந்து ஆலோசித்தான். அந்த ஆலோசனையில் வீட்டுக்கு ஒருவர் மண் சுமந்து வைகை கரையை வலுப்படுத்தும் ஆணை பிறப்பிக்கப்பட்டது. மதுரை நகரின் கீழ் திசையில் வசித்து வருபவள் வந்தி என்னும் மூதாட்டி பிட்டு சுடும் தொழில் செய்பவள். முதலில் சோமசுந்தரக் கடவுளுக்கு பிட்டை படைத்துவிட்டு பின்னர்தான் ஏனையோருக்கு விற்பனை செய்து வந்தாள். வைகை கரையை வலுப்படுத்த மன்னன் ஆணைப்படி வீட்டுக்கு ஒருவர் சென்றனர். வந்தி தனக்கு யாரும் இல்லையே என்று சோமசுந்தரக் கடவுளை நினைத்து கண்ணீர் மல்கினாள். அடியவருக்கு அருளும் இறைவன் வந்திக்கும் அருள் செய்ய பிட்டுக்கு மண் சுமக்கும் கூலி ஆளாய் வந்தியிடம் வந்து சேர்ந்தார். கூலியாக பிட்டை பெற்றுக்கொண்ட இறைவன் மண்வெட்டியுடன் வைகை நதிக்கு வந்தார். வைகை கரைக்கு வந்த இறைவன் மண் சுமந்து கரையை வலுப்படுத்தாமல் நீரில் குதித்தும் மற்றவர்கள் சுமந்து வரும் மண்ணை கீழே தள்ளிவிட்டும் ஆடியும் பாடியும் தனது விளையாட்டை தொடங்கினார். இதை கவனித்த காவலர்கள் இவனுக்கு பித்து பிடித்து விட்டதோ என நினைத்தனர். உடனடியாக மன்னனிடம் சென்று முறையிட்டனர். வைகை நதிக்கு வந்த மன்னன் ஆத்திரம் அடைந்து தனது தங்கப் பிரம்பால் இறைவனின் முதுகில் ஓங்கி அடித்திட்டான். இறைவன் மீது பட்ட பிரம்படி மன்னன் உட்பட உலக மக்கள் அனைவரின் மீதுமாக விழுந்தது. இந்திராதி தேவர்களையும் அந்த அடி விட்டு வைக்கவில்லை. எல்லா உயிர்களும் அந்த அடி விழுந்தது. அதன் பிறகு மறைந்து போன இறைவர் வானத்தில் தோன்றி வந்தி மூதாட்டிக்கு அருள் புரிந்து அவளை தன்னோடு வானுலகம் அழைத்து சென்றார். சோமசுந்தர பெருமானின் இந்த திருவிளையாடலை கண்ட மன்னனும் மக்களும் இறைவனை தொழுது நின்றனர்.